வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று உபதேசம் பாடல் 12. பாலை நெய்தல் பாடியதும் பாம்பு ஒழியப் பாடியதும் காலனை அன்று ஏவி கராங்கொண்ட பாலன் மரணம் தவிர்த்ததுவும் மற்றவர்க்கு நம் தம் கரணம் போல் அல்லாமை காண். இந்த பாடலின் பொருள், திருஞான சம்பந்தர் பாலை நிலம் நெய்தல் நிலமாக மாறுமாறு பாடியதும், அப்பர் அப்பூதியாரின் மகனுக்கு பாம்பு நஞ்சு நீங்கிட பாடியதும், முதலை உண்ட பாலனின் மரணம் தவிர்த்து மீளுமாறு சுந்தரர் பாடியதும் சாதாரண மனித செய்கைகள் இல்லை. இவைகள் எல்லாம் சிவ செய்கைகளேயாகும், அது தவிர வேறில்லை என்கிறார் உய்யவந்த தேவநாயனார்.